இங்க ஒரு ஆளு ஸ்டெத்தஸ்கோப்பை கையில வச்சுட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கான். அப்போ நர்ஸ் இவர் தான் பெரிய டாக்டர் போலன்னு நினைச்சு ஆபரேஷன் ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த ஆளுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு டாக்டர் எவனோ இவனை சுட்டுட்டான், புல்லட் வேற உள்ளே சிக்கிக்கிச்சு, நாம தான் அதை வெளியே எடுத்து இவனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்ல, அப்போ பேஷண்ட் இவனுக்கு ஏற்கனவே தெரியும் போல. உடனே ஒரு ஹாய் சொல்லிட்டு இவன் நம்ம பையன் தானே எல்லார்ட்டையும் அறிமுகப்படுத்த, பாவம் பேஷண்ட் இவனை பார்த்ததும் பயத்துல மயக்கமே போட்டுடுறான். அப்போ சடனா ஒரு நர்ஸ் வந்து வேற ஒரு இடத்துல எமர்ஜென்சின்னு சொன்னதும் எல்லா டாக்டரும் அங்க கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. டேய் இவனே எமர்ஜென்சி தான்டா, இவனை ஃபர்ஸ்ட் பாருங்கடான்னு சொல்றதுக்குள்ளே எல்லா டாக்டரும் ஓடி போயிடுறாங்க. இப்போ அந்த பெரிய டாக்டர் மட்டும் தான் இருக்காரு. அப்போ பசிக்குது போல உடனே ஒரு சாக்லேட் எடுத்து அதை ஸ்ட்ரைட்டா சாப்பிடாம நான் ஸ்டைலா தான் நொட்டுவேன்னு தூக்கி போட்டு சாப்பிட ட்ரை பண்ண அது மிஸ் ஆகி பேஷண்டோட நெஞ்சுக்குள்ளே போய் விழுந்துருது. உடனே ஐயோ 5 ரூபாய் சாக்லேட்னு நெஞ்சுக்குள்ள விரல விட்டு தேடி பாக்குறான். அப்போ சாக்லேட் கிடைக்கும்னு பார்த்தா புல்லட் கையில வந்துருது. உடனே இதை வச்சு நான் என்னடா பண்றதுன்னு அதை மறுபடியும் எடுத்த இடத்துல வச்சுட்டு கையவே உள்ள விட்டு நோண்டி ஒரு வழியா சாக்லேட்டை கண்டுபிடிச்சு அதை தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டு சாப்பிட்டுறான். இப்போ எல்லா டாக்டர்ஸும் திரும்ப வந்துட்டு மறுபடியும் ஆபரேஷனை விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. உடனே இருந்தாலும் டே இருங்கடா, இதெல்லாம் எதுக்கு, தள்ளி போங்கடா நான் பாத்துக்கிறேன்னு மறுபடியும் கையை உள்ள விட்டு புல்லட் எடுத்துடுறான். உடனே பெரிய டாக்டர்னா சும்மாவான்னு எல்லாம் பாராட்ட ஸ்டார்ட் பண்ணிடுறானுங்க. அதெல்லாம் இருக்கட்டும், பேஷண்ட் வீடியோ ஆரம்பிச்சு 20வது செகண்ட்ல செத்துட்டான்டான்னு நினைக்கிறவங்களாம் மறக்காம லைக் போட்டுருங்க.